அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான, ரொம்ப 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 முக்கியமான ஒரு தகவல் தான், சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து இந்த தாட் வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இதோட புரிதல் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு முக்கியமாக நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ என்னென்னா, ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டாமே, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் வந்து இதை சொல்லக்கூடிய விஷயம் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? அதோட உண்மை என்ன, ரியாலிட்டி என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஆக்சுவலாக வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு டெஸ்ட்டு வந்து எழுதுறீங்க. இப்போ ஓகே, நம்ம ஒரு டெஸ்ட்டு கொடுக்குறோம். அந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ஒரு 140 மார்க் எடுக்கிறீங்க. ஒரு 140 கேள்வி தான் உங்களால் சரியாக போட முடியுது. அடுத்த ஒரு டெஸ்ட் வைக்கிறோம், அதுலேயும் வந்து ஒரு 140 to 150 தான் எடுக்க முடியுது. ஸோ உடனே நம்ம மைண்டுக்குள்ளே என்ன ஒரு தாட்டு வரும் அப்படின்னா, என்னடா அது 140 150 தான் எடுக்க முடியுது, நம்ம எப்படி அந்த எக்ஸாமில் வர்றதில் எப்படி 170 கிட்ட நம்ம எடுக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு தாட் நமக்கு மைண்டுக்குள்ளே வரும். அது இல்லாமல் இப்போ லாஸ்ட் ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதுனீங்க, அதில் ஒரு 120 தான் வந்திருக்குன்னு வச்சிங்களேன். ஒரு 120 கேள்வி 130 கேள்வி தான் நான் போட்டேன் அப்படிங்கும்போது, இப்போ தான் 120 130 போடுறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்போ நம்மளால் 170 போட முடியும் அப்படின்ட்டு ஒரு தாட் நம்ம மைண்டுக்குள்ளே வரும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு தாட் அப்படின்னு நான் நினைப்பேன். அதாவது நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆப்டான ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லாம் என்ன நினைக்கிறதுனா, முன்னாடி நடந்த அந்த ப்ராசஸோடைய ஒரு விளைவு தான் நாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். கிடையவே கிடையாது. அதாவது இந்த டெஸ்ட்டில் நான் என்ன மார்க் எடுக்கணும், அதுதான் என்னுடைய ஸ்டேட்டஸு, அதுதான் என்னுடைய அறிவு, அவ்வளோதான் எனக்கு அறிவு, அவ்வளோதான் எனக்கு நாலேஜ், என்னோட இது வந்து அவ்வளோதான், நான் இதை தாண்டி நான் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டு மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சு, நம்ம 130 140க்குள்ளேயே தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், நம்ம அவ்வளோதானா, நம்மளோட எலிஜிபிலிட்டி அவ்வளோதானா, நம்ம இதை தாண்டி எடுக்க முடியாதா, இங்கேயே எடுக்கல நம்ம எப்படி அங்கே எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் மைண்டில் இருக்குல்ல. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் வந்து அந்த அந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. என்னென்னா, இப்போ நான் ஒரு லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாமில் ஒரு 130 140 எடுத்த எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஒன்றே ஒன்று, அந்த எக்ஸாமில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுக்குண்டான மார்க்கு அந்த எக்ஸாமோட முடிஞ்சு போச்சு. அது ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ஒரு புரிதல் வந்து கொண்டு வாங்க மைண்டுக்குள்ளே. இதை புரியல நீங்கள் பாஸ் பண்ணவே முடியாது. நான் எப்போ சொல்கிறேன், இப்போன்னு கிடையாது, எப்போவுமே பாஸ் பண்ண முடியாது. எந்த ஒரு புரிதல் மட்டும் உங்கள் மைண்டுக்குள்ளே வரலைன்னா, எப்போவுமே ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த எக்ஸாமுக்காக நீங்கள் எவ்வளோ உழைச்சிங்க, அந்த எக்ஸாம் சூழ்நிலைகள், உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு, அந்த எக்ஸாமுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சிச்சு, அந்த எக்ஸாம் நீங்கள் எவ்வளோ ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் எக்ஸாம் ஹாலில் என்ன தப்பு பண்ணாமல் போட்டிங்க, என்ன தப்பு பண்ணீங்க, இதோட எல்லாத்தோட ஒட்டுமொத்த விளைவு தான் அந்த எக்ஸாமுடைய மார்க்.
அது அந்த எக்ஸாமோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோ தூக்கி போட்டுடணும். ஓகே, அந்த எக்ஸாமில் எனக்கு இப்போ கிடைச்ச டைம் இவ்வளோ தான், நான் இவ்வளோ நேரம் தான் படித்தேன், அந்த டைமில் எனக்கு வந்து பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, இல்லை அந்த டைம் என்னோடய குடும்ப சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா படிக்க முடியாமல் இருந்துச்சு, நேரம் எனக்கு கம்மியாக கிடச்சி, நான் ரிவிஷன் பண்ணாமல் விட்டேன், நான் படிக்காமல் விட்டுட்டேன், நான் ஜாலியாக இருந்து அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டேன். அதோடைய விளைவு தான் அந்த எக்ஸாமுடைய மார்க். ஏதோ ஒரு இது நடந்திருக்கும், நான் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கேன்னா அதில் ஏதோ ஒரு ஒன்று நான் நல்லா படிச்சுட்டு போயிருந்தால் கூட எக்ஸாம் ஹாலில் தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை ரிவிஷன் பண்ணாமல் போயிருக்கலாம், இல்லை கடைசி டைமில் நான் படிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை 2 மாதம் மட்டும் படிச்சிருக்கலாம். ஸோ அதோடைய விளைவு அதோடைய மார்க், அந்த விளைவுகளோட மார்க்கு தான் அந்த எக்ஸாமோட முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அதை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த எக்ஸாமும் எனக்கு அப்படி தான் வரும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா KRISHOBA ACADEMY students எல்லாருமே ஒரு முட்டாள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என் பசங்க அப்படி கிடையாது இல்லை. ஸோ அதுக்காக தான் திரும்ப உங்களுக்கு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? அப்படி மைண்டில் இருந்தால் கூட அடுத்து வரக்கூடிய தேர்வில் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த எக்ஸாமில் நான் என்ன பண்ணோம் அதோட ரிசல்ட், அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நான் என்ன பண்ண போகிறேனோ அதுதான் ரிசல்ட்டு. அடுத்த எக்ஸாமில் இப்போ நீங்கள் 140 எடுத்தீங்க, அடுத்த எக்ஸாமில் அதை விட நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் சரியாக பண்ணலைன்னா 140க்கு கீழே கூட வர வாய்ப்பு இருக்குது. நல்லா பண்ணால் 170க்கு மேலே கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேன்ல, அடுத்த எக்ஸாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சூழ்நிலை எப்படி நீங்கள் உங்களுக்கு உருவாக்கிக்கிறீங்க, எக்ஸாம் ஹாலில் தெரிஞ்ச கேள்வி நீங்கள் எப்படி தப்பு இல்லாமல் போடுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அந்த எக்ஸாமுக்காக நீங்கள் எவ்வளோ நேரம் கடுமையாக உழைக்கிறீங்க, உங்களுக்கு கிடைச்ச நேரத்துக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கீங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு எவ்வளோ கொடுக்குறீங்கிறத வச்சு தான் அந்த எக்ஸாமுக்கான மார்க். நீங்கள் 130 எடுத்துகிட்டு குரூப் 2வில் வந்து பார்த்தோன்னா 170 எடுக்கலாம், இல்லை 170 குரூப் 4ல் எடுத்துகிட்டு குரூப் 2ல் 130 எடுக்கலாம். அது அந்தந்த எக்ஸாமோடைய பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான். இதை ஃபஸ்ட்டு மைண்டில் எடுத்துக்குங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சில டெஸ்ட்டு போடும்போதே 130 140 சார், 130 140 தாண்ட மாட்டேங்குது சார். ஓகே, ஒரிஜினல் டெஸ்ட்டில் உங்களுக்கு சான்ஸாக இருக்கலாம். நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் அங்கே இப்போ நீங்கள் இங்கே எழுதக்கூடிய டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 எடுத்துகிட்டு இருக்கீங்க. அதனால் நம்ம ஒரிஜினல் எக்ஸாம்லேயும் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரிஜினல் எக்ஸாம்லேயும் நமக்கு அவ்வளோதான் வரும்னு நம்ம நினைக்க முடியாது. அங்கே எப்படி வேணால் இருக்கலாம். அந்த சூழ்நிலைக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுறது வச்சு தான் மார்க்கே. ஓகேங்களா? நம்ம இங்கே எடுக்கிறோமா 150 எடுத்துருக்கோமா, வருத்தப்படக்கூடாது. மீதி இருக்கக்கூடிய 50 கேள்விக்கு என்ன தப்பு என்ன, ஓகே எடுத்து பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஓகே, அடுத்த டெஸ்ட்டில் 150 தாண்டி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணுமே தவிர அது வரலைன்னா அதை நினச்சி ரொம்ப புலம்பக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். என்னடா அது 150லேயே இருக்கும், 160 வரலையே அப்படின்ட்டு தூக்கி போட்டலான்ட்டு தூக்கி போடக்கூடாது. இவ்வளோ தான் நம்ம நினச்சிடக்கூடாது. நல்லா ஒரு விஷயம் கேட்டுங்க, நீங்கள் இது எந்த அளவுக்கு நீங்கள் பிலீவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரில. நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் அதே மாதிரி தான் நடக்கும். இது நான் என் ரியல் லைஃப்பில் நான் உணர்ந்து அதை செயல்பட்டு அதை நான் இப்போ வரைக்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கேன். அது புரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் புரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ என்னென்னா, இப்போ இந்த குரூப் 2 வருது, ஓகேங்களா? இந்த குரூப் 2 எக்ஸாம் வருது. இந்த குரூப் 2வில் நான் நல்ல மார்க் எடுக்க போகிறேன், கன்ஃபார்ம் நல்ல மார்க் எடுக்க போகிறேன், என்னோட பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நான் படித்ததுலேருந்து கேள்வி கண்டிப்பாக வரும். இந்த பாடம் படிக்கணும் இந்த பாடத்துக்கு எனக்கு கேள்வி வரும், இந்த பேரா படிக்கணும் இதுலேருந்து எனக்கு கேள்வி வரும், இந்த புக் பேக் படிக்கணும் கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வருங்கிற ஒரு தாட் ப்ராசஸோடவே படிங்க. இந்த குரூப்பில் கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணுவேன், ப்ரிலிமினரியில் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸுக்கு கன்ஃபார்ம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் அதோட தாட் ப்ராசஸாகவே வைங்க. நான் சொல்கிறேன்ல, காசா பணமா, காசா பணமா நினைக்கிறது தானே, நல்லதாக நினச்சிட்டு போகலாம். கெட்டது நினைக்கிறா நமக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. நல்லது நினைக்கிறனால என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் நல்லது நினைக்கிறீங்கல்ல, அந்த நினைக்கிறதுக்காகவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்களே ஒரு வழியை அதுக்கு உருவாக்குவீங்க. அதாவது இப்போ நான் குரூப் 2 ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணும், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்குடான்னு நமக்கு தோணலாம். இருந்தாலும் இல்லை, நான் பாஸ் பண்ணிடுவேன், 60 நாள் இருக்குல்ல, என்னோடய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்தனா கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதோட தாட் ப்ராசஸாகவே இருந்து பாருங்களேன். ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவீங்கன்னா அந்த பாஸ் பண்ணுறதுக்கான வழிகளையும் நீங்களே ஏற்படுத்திடுவீங்க. அந்த தாட் ப்ராசஸில் இருந்தால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். எப்படி நம்ம என்ன இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, நம்ம என்னத்தை படித்து எப்படி நம்ம பாஸ் பண்ண போகிறோம்? இதே தாட் ப்ராசஸோடு இருந்து பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். 2 மாதம் என்ன படிச்சுட்டு போகிறோம், 2 மாதம் என்ன படிச்சு நினச்சி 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 2 மாதம் நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. அதோட ரிசல்ட் தான் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகே, அப்போ என்ன பண்ணுவீங்க, நான் தான் சொன்னல 2 மாதம்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. 2 மாதத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஒன்றுமே பண்ணலை, புரியுதுங்களா? அதாவது அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா 2 மாதத்தில் படித்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு கிடையாது. அவன் 2 மாதம் கூட ஒன்றுமே சுத்தமாக பண்ணலை, அது மார்க் வரல. 2 மாதம் இருக்குல்ல, என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச எஃபர்ட் நான் போடுறேன், என் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்குறேன், அது கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நான் கண்டிப்பாக நான் எட்ஜில் வந்தாச்சும் நான் பாஸ் பண்ணி காட்டுவேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்து பாருங்கள். நீங்கள் நினச்சது அங்கே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த தாட் ப்ராசஸ் உங்களை வாங்க வைக்கும், அதுக்குண்டான வழிகளை ஏற்படுத்த வைக்கும், அதுக்குண்டான ஒரு கான்ஃபிடென்ட் எக்ஸாம் எழுதும்போது கூட உங்களுக்கு கிடைக்கும். பட் நெகட்டிவாக நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா மைண்டுக்குள்ளே எக்ஸாம் ஹாலில் கூட உட்காரும்போது, அதான் இல்லை எக்ஸாம் ஹாலில் கூட இந்த தடவை எக்ஸாம் ஹாலில் தப்பே பண்ண மாட்டேன்டா, தெரிஞ்ச கேள்வி விடவே மாட்டேன்டா, எக்ஸாம் ஹாலில் வந்து எனக்கு என்னை மீறி ஒரு கேள்வி நான் தப்பு பண்ண மாட்டேன், எல்லா கேள்வியும் நான் நல்லா ரீட் பண்ணி தப்பே நடக்காத அளவுக்கு தான் நான் பண்ணுவேன், என்னை மீறி ஒரு தப்பு அங்கே நடக்கக்கூடாது, தெரிஞ்ச கேள்வி மட்டும் என்னை மீறி அங்கே தப்பே நடக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் கூட போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் தப்பு கிடையாது. எப்படி என்னை மீறி எனக்கு தெரிஞ்ச கேள்வி எப்படி தப்பாகும், எப்படி தப்பாகும், நான் பதட்டமான தான் ஆகும், நான் பதட்டம் ஆக மாட்டேன், பார்த்துக்கலாம், என்னானாலும் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துட்டோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இறங்கி நீங்கள் போய் பண்ணி பாருங்கள், ஒரு தப்பு உங்களுக்கு மீறி அங்கே நடக்காது. இதே பயந்துட்டே போனு வச்சுங்களேன், தப்பு பண்ணிடுமோ, நம்ம தெரிஞ்ச கேள்வி தப்பாயிடுமோ தப்பாயிடுமோ நினச்சி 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 ஒரு கேள்வி தப்பு பண்ணிட்டோம்னா மைண்டு ஃபுல்லாக பிளாங்க் ஆகிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, டோட்டலாக க்ளோஸ், எல்லா கேள்வியும் மறந்து போயிடும். ஏன்னா மைண்ட் தாட்டுக்குள்ளே ஆல்ரெடி அந்த பயத்தோடவே தான் நீ உள்ளே போகிற, அந்த பயத்தோடவே உள்ளே போகிற, பயம் மட்டும் ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் மைண்டில் எடுத்துக்கங்க. நான் தப்பு பண்ணுவேன், எப்போ என்ன மாரி எப்போ ஒரு கேள்வி படிக்கிறேன், 4 ஆப்ஷன் படிக்கிறேன், எப்படி நான் தப்பு பண்ணுவேன்? தெரியாத கேள்விக்கு தப்பு பண்ணால் ஓகே, தெரிஞ்ச கேள்வி எப்படி தப்பு பண்ணுவேன்? இந்த பண்ண மாட்டேன், நான் அடித்து சொல்கிறேன், பண்ண மாட்டேன். தெரியாத கேள்வி 50 கேள்வி கூட நான் ஏதோ ஒன்று போட்டு வருவேன் தவிர தெரிஞ்ச கேள்வி ஒரு கேள்வி கூட தப்பு பண்ண மாட்டேன். நான் எவ்வளோ படிச்சிருக்கணும், எவ்வளோ கேள்வி நான் படிச்சிருந்து வருதோ அதை நான் தப்பு பண்ண மாட்டேன்டா அப்படிங்கிற ஒரு முரட்டு தைரியத்தோடவே நீங்கள் போங்க. நீங்கள் அந்த தைரியத்தை அந்த அந்த நம்பிக்கையை உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிடுங்கன்னு நான் சொல்கிறேன். பாசிட்டிவாகவே விதைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி நீங்கள் தப்பு பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் பாசிட்டிவாக விதைச்சிட்டு கூட தப்பு பண்ணுங்கள். நெகட்டிவாக விதைச்சிட்டு தப்பு பண்ணிங்கன்னா அந்த தப்பு பண்ணுற அந்த கவுண்ட் வந்து அதிகமாகிடும். தெரிஞ்ச கேள்வி 10 தப்பு பண்ணிட்டேன், 15 தப்பு பண்ணிட்டேன், ஏன் அப்படி போகுது? இதை ஒரு கான்ஃபிடண்ட்டாக போய் பாருங்கள். தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணிட்டு 1 2 தான் சொல்லுவீங்க, புரியுதுங்களா? 10 15 அளவுக்கு போகாது. மைண்ட் இதை வச்சுக்கங்க. இது எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணும். ஈவன் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கான சூழ்நிலைகள் சரியில்லை, என் குடும்பத்தில் இப்போ நல்லதே இருக்க மாட்டேது, என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனையில் இருக்குது, சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒரு விஷயம் மனசில் நினச்சிங்க, கண்டிப்பாக நம்ம சூழ்நிலை மாறும். இன்னும் அடுத்த ஒரு வருஷத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் எல்லாமே தலைகீழாக மாறும், கண்டிப்பாக மாறும். நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, நான் அதை மாற்றி காட்டுவேன், இல்லை அதுக்கான சந்தர்ப்பம் நமக்கு ஏற்படுத்தி ஆண்டவர் கொடுப்பாரு, நம்ம அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கணும். மேபி இந்த எக்ஸாம் முடிஞ்சு எனக்கு வேலை கிடைச்சிட்டா கூட எல்லா பிரச்சனைக்கும், இது ஃபினான்சியலாக மட்டும் கிடையாது, என் குடும்ப பிரச்சனை எல்லாமே தலைகீழாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலே இந்த எக்ஸாம் படிங்க. ஒரு சிலருக்கு இப்போ பாஸ் பண்ணால் என்ன ஃபினான்சியலாக இருக்கிற பிரச்சனை தீரும், மீதி குடும்ப பிரச்சனை தீருமானா தீரும் நம்பிக்கை வைங்க நான் சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனையாக நடந்துகிட்டு இருக்குன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நடக்குது. என்னது? ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு. அந்த ஒரு விஷயம் மேபி நம்ம வீட்டில் அந்த இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறேன். அது அமையும் நினச்சே நீங்கள் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக அமையும், அது கண்டிப்பாக அமையும். வேலை கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வேலை கிடச்சி நான் எங்கே வேலைக்கு போக போகிறேன், அங்கே போக போகிறேன்னா, இங்கே போக போகிறேன்னா, பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களை எப்படி பார்த்து, அது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு வேலையை கையில் வாங்கிட்டு யோசிச்சு பாருங்கள், 1000 ஐடியா கிடைக்கும். கையில் வேலை வாங்காமல் யோசிச்சிங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது, ஒரு ஐடியாவும் வராது, எல்லாமே நெகட்டிவாக தான் நினைக்க தோணும். ஃபஸ்ட்டு ஒரு வேலையை வாங்கலாம், அந்த வேலையை கையில் வச்சுட்டு நீங்கள் 1000 யோசனை, 1000 முடிவு, 1000 சிந்திச்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லாம் நிறைய ஐடியா கிடைக்கும். அப்போ கையில் ஒரு வேலை இருந்துட்டு நம்ம யோசிக்கிறதுக்கும் வேலை இல்லாமல் யோசிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அதுதான் சொல்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுவோம், நினைக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க, நினைக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதான் சொல்கிறேன்ல, காசாக பணமா நான் பாசிட்டிவாக நினைக்கிறேன்னா 100 ரூபா நான் மாதம் மாதம் சந்தா கட்டணும் அப்படின்லாம் இருக்கான்னு எது இல்லை இல்லை நினச்சிக்கங்க, பரவாயில்ல. இந்த குரூப்பில் 2 மாதம் இருக்குது, நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன். நான் படிக்கிறது கேள்வி வரும், நான் சூப்பராக நான் தெரிஞ்ச கேள்வி தப்பு இல்லாமல் போட்டு வர போகிறேன், நான் பாஸ் பண்ணி காட்ட போகிறேன் அப்படிங்கிற தைரியத்தோடவே போய் பாருங்கள்.
நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். ஏன்னா நினச்ச மாதிரியே நடக்கிறதுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இங்கே படிக்க ஆரம்பிப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு 70% படிச்சுட்டு போவீங்க. அந்த 70% நம்பிக்கையோடு நீங்கள் போவீங்க. அந்த அந்த தைரியமே உங்களை என்ன பண்ண வைக்கும்னா, தெரிஞ்ச கேள்வியை கரெக்டாக போட வச்சிடும். தெரியாத கேள்வி கூட நீங்கள் மார்க் வர வச்சிடும். தெரியாத கேள்வி கூட நீங்கள் கெஸ் பண்ணி போகிறது கூட உங்களுக்கு கரெக்டாக வரதுக்கான சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுட்டு வரக்கூடிய நாட்கள் மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது நான் வந்து எக்ஸாமுக்காக மட்டும் சொல்ல, எல்லா இடத்துலையுமே சொல்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்குள்ள ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, மனசு தாங்கிக்க முடியாத ஒரு கஷ்டம் இருக்குன்னா, இது எல்லாமே கண்டிப்பாக சரியாகும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் சரியாகும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடவே பயணித்து பாருங்கள். ஒரு நாள் அது ஒரு நாள் அது சரியாகிறதுக்கான ஒரு முயற்சி நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நான் சரிங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ மைண்டில் இதை மட்டும் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். இன்றைக்கி நாள் வந்து நல்லபடியாக அமையும். நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணி, அதான் எல்லாருமே 2 நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? இருந்தாலும் இன்னமும் உங்களுக்குள்ள நம்பிக்கையை வந்து அதிகமாக கொண்டு வந்துட்டு அந்த இதை வந்து படிப்பை வந்து தொடருங்க. இந்த 60 நாளுங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ஹோப்பு கிடைக்கும். நான் சொல்கிறேன், டே பை டே உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரு பக்கம் நமக்கு ஒரு ஓகே என்னது அது ஒரு பயமாக இருக்குது, ஒரு இதாக என்ன தான் இருந்தாலும் நம்பிக்கைங்கிறது உங்கள்கிட்ட ஒரு வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அது உங்களை விட்டு போகவே போகாது. அதனால தான் டே பை டே நீங்கள் அந்த புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? அந்த நம்பிக்கை இன்னும் ஸ்ட்ராங்காக்கிட்டு கிடைக்கிற டைமில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. அவ்வளோதான். நான் சொல்கிறல, மூணே விஷயம் தான். கிடைக்கிற டைம் படிக்கணும், ஏன் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் முழுசாக பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான். இந்த 3 விஷயம் உங்களை பாஸ் பண்ண வைக்கும். இந்த 3 விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை பாஸ் பண்ண வைக்கும். நீங்கள் எல்லாம் நீங்கள் நைட்டும் பகலும் படிக்கணும், 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. கிடைச்ச நேரம் படி. இன்றைக்கி அரை மணி நேரம் கிடைக்குதா படி, நாளைக்கு 1 மணி நேரம் கிடைக்குதா படி, அடுத்த நாள் 4 மணி நேரம் கிடைக்குதா படி, கிடைச்ச நேரத்தில் படி. எது எது முக்கியமானதோ அதெல்லாம் படிச்சுட்டு போயிட்டே இருங்க. நீ படிக்கிறது எல்லாமே கேள்வியாக இருக்கும். கேள்வியாக வரது நீ எல்லாமே கரெக்டாக போட போகிற, உன் கட் ஆஃபுக்கு உனக்கு அழகாக வந்து ரீச் ஆக போகுது, நீ பாஸ் பண்ணிட்டு போக போகிற. அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. எனக்கு அவங்க மேலே அதிக நம்பிக்கை இருக்குது. நடக்குதோ நடக்கலையோ, எனக்கு அதிகமான நம்பிக்கை என் பசங்க மேலே இருக்குது. அவ்வளோதான். அந்த நம்பிக்கை என்னை வந்து என்ன பண்ணும், அந்த இடத்துல ரிசல்ட் எடுக்க வச்சுட்டுங்கிற நம்பிக்கையில் நான் இப்போ வரைக்கும் உங்களுக்கு நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகேடா, என்னன்னாலும் சரி, 60 நாள் ஏன் பண்ண முடியாதா? பண்ணி வைக்கலாம். நம்ம பசங்களை படிக்க வைக்கலாம். ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணால் அந்த கடைசி வரைக்கும் கொண்டு போய் உட்கார வைக்கலாம். அந்த முயற்சி, அவங்க படித்த விதம் எல்லாமே அங்கே ஒரு பாசிட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது நான் பிலீவ் பண்ணுறேன். அது எதை சொல்லலை, அது என்னுடைய நம்பிக்கை. ஓகேங்களா? அது நான் பிலீவ் பண்ணுறேன். அது எனக்கு ரிசல்ட்டாக வருங்கிறது எனக்கு நம்பிக்கையும் இருக்குது. ஓகேங்களா? அது உணர்ந்த விஷயம் தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீங்களும் அதை உணரும் பட்சத்தில் அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும். ஓகேங்களா? ஸோ சொல்கிறது யார் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியல. சரி, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில ரியாலிட்டி சொல்லணும் இல்லை, அதுக்காக தான். நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கஷ்டப்படுற எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வு, நல்ல ஒரு சொல்யூஷன் வரக்கூடிய தேர்வில் அமையும். ஓகேங்களா? நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி.